எல்லையில போடுங்க, கொஞ்சம் முன்ன வச்சு போட்டுக்கோங்க.
எடுங்க, நல்லா எடுங்க.
புதிய மாட்டு மொத்தம் 19 காளைகள். முன்னாடி இருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்க. கொஞ்சம் முன்னாடி விட்டு நிப்பாட்டிக்கோங்க. ரோடு வந்துட்டு எல்லையில போடுங்க. ரோட்ல மாடு கொஞ்சம் முன்னாடி நிப்பாட்டிக்கோங்க. ஏன்னா இந்த லாரிக்கு வழி விட்டுருங்க. இந்த ஈச்சர் வண்டிக்கு வழி விடுங்க.
விட்டுறணும்.
அந்த லாரிக்கு வழி விட்டுருங்க, ஈச்சர் வண்டிக்கு.
ரெடியா இருண்ணே. ம், போட்டுண்ணே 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 போட்டுண்ணே, இழுத்துக்கோண்ணே. போட்டுண்ணே போட்டுண்ணே. போட்டும் போட்டும் போட்டு போட்டு.
இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தா நீ போயிட்டா.
Hello hello hello. ஓட்டாளி கவனத்துக்கு இடது பக்கம் திருப்பணும், இடது பக்கம் திருப்பணும். ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு இருக்கு, வளைவு இருக்கு, ஆபத்தான வளைவு இருக்கு. இழுத்து வச்சு ஓட்டிக்கோங்க. ஓட்டாளி கவனத்திற்கு இடது பக்கம் திருப்பணும், இடது பக்கம் திருப்பணும். நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மேல மீனாட்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ கருப்பசாமி கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டுடைய பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 19 வண்டிகள், 19. பாருங்க, ரோடு முழுக்க கப்பு கப்பு தலைமா தெரியுது. கட்டலா காடி, கட்டலா காடி. முதலாக வந்து கொண்டிருப்பது நடன மகேந்திரன் சிங்கராஜபுரம் வருஷநாடு தேனி மாவட்டம் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தையல் நாயகி இளையமதி தையல் நாயகி புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஓட்டாளி கவனத்திற்கு இடது பக்கம் திரும்பணும். ஓட்டாளி கவனத்திற்கு
கொஞ்சம் அட்வான்ஸாக ஓடிங்க.
ஓட்டாளி கவனத்திற்கு பாலகிருஷ்ணன் பிரியாசன் செல்லச்சாமி. ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு வளைவு வளைவு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடன மகேந்திர நரசிங்கபுரம் சிங்கராஜபுரம் வருசநாடு தேனி மாவட்டம் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையம்பட்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவனந்தர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது விஷ்ணு பிரகாஷ் வேலுப்பட்டி ஆகாசன் அரசர் அடியா.
கொஞ்சம் கொஞ்சம் ஓடிங்க.
ஸ்லோ போடு, மைக்கு ஸ்லோ போட்டு, மைக் ஸ்லோ போட்டோம், மைக் ஸ்லோ போட்டோம். அட எதுக்கு போற பைக் நின்று போகணே, எதுக்கு போற பைக் நின்று போகணே. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடன மகேந்திரன், நடன மகேந்திரன் சிங்கராஜாபுரம் வருசநாடு தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். இரண்டாவது வந்து கொண்டு இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவல்ல பெரியா விஷ்ணு பிரகாஷ் சொல்லிட்டு இருக்கு. சொல்லி சொல்லி நிப்பா சத்தமா பந்தயத்தை மட்டும் பாத்துக்கோங்க, பந்தயத்தை மட்டும் பாருங்க. டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவல்ல பெரியா விஷ்ணு பிரகாஷ் வேலுடுவட்டி ஆகாசன் அரசு ரெடியா தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரம் தளவாய்புரமா கரையடி கருப்பந்துரை சுப்பமால் மதால்குச்சி சத்யாச்சிவாணி நைனார் வரமா செல்வமுத்து விநாயகத்துறை பேச்சியம்மாள் புதூர் பாண்டியா புரமா தலைவர் ஈஸ்வரத்துறை சகாயம் தேவாரம் விஜய் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கோட்டாளி கவனத்திற்கு வேகத்தடை இருக்குது, வேகத்தடை இருக்குது. சீனாசிபுரம் அருள்மிகு ஸ்ரீ கருப்பசாமி மற்றும் முத்தாலம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 19 வண்டிகள், 19 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது நடன மகேந்திரன் சிங்கராஜபுரம் வருசநாடு, தேனி மாவட்டம், தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி வருசநாடு ரமேஷ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவன பெரி ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முருகேஷ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது விஷ்ணு பிரகாஷ் மேலிடுவட்டி, விஷ்ணு பிரகாஷ் மேலிடுவட்டி ஆகாசன் அரசனடி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. நான்காவது வந்து கொண்டிருப்பது தையலாகி விராமதி, தையலாகி விராமதி புதுக்கோட்டை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி சீதாம்பட்டி பாலகிருஷ்ணன். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு முத்தியாதேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளி யூரா செல்வமுத்து விநாயகத்துறை பேச்சியம்மாள் புதூர் பாண்டியபுரமா. சிவப்பண்ணு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்தில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா,
கொஞ்சம் ஓடிக்க.
தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா நடன மகேந்திர, நடன மகேந்திர சிங்கராஜபுரம் அரசநாடு தேனி மாவட்டம். பைக் வீடியோ வண்டி, வீடியோ வண்டி கொஞ்சம் நெருக்கி வாங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவன பேரியா. பாத்து சார், பாத்து சார், பாத்து சார். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பது அழகுமுத்து ஐயனார் துறை திருமலசாமி பிச்சமணி இளையராஜா ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன் ஓட்டப்பிடாரம், ஓட்டப்பிடாரம் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பார்த்த சாரதிய.
ஓடிக்க ஓடிக்கண்ணே. அண்ணே ஓட்டுண்ணே.
நான்காவது வந்து கொண்டிருப்பது ஓட்டாளி கவனத்துக்கு வளைவு இருக்கு, வளைவு இருக்கு. செல்வமுத்து விநாயகர் யார் பேச்சியம்மாள் புத்தூர் பாண்டி பேர்ல கல் இருக்கிறேன். ஓட்டாளி கவனத்திற்கு பேவர்ல கல் இருங்க, நான் சொல்லிக்கிறேன். எனக்கு இந்த ஊர்ல பக்கத்து ஊர்ல எனக்கு எல்லாம் தெரியும். பேவர்ல கல் இருக்கு, பேவர்ல கல் இருக்கு. ஓட்டாளி கவனத்திற்கு பேவர்ல கல்லு வளைவு இருக்கு. ஓட்டாளி இழுத்து வச்சு ஓட்டிக்காங்க. ஓட்டாளி இழுத்து ரமேஷ் ரமேஷ் முருகேசன் கல்லு இருக்கு. பேவர்ல கல்லு, பேவர்ல கல்லு. வளைவு வளைவு வளைவு.
ஐயோ வச்சு மேலே
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகுமுத்து ஐயனாதுரை திருமலசாமி பிச்சமணி கணேசன் கணேசன் இளையராஜா ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டப்பிடாரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாளர் துர்காம்பிகா ஜீவல்ல பேரு. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு விஷ்ணு பிரகாஷ் வேலுடுபட்டி, விஷ்ணு பிரகாஷ் வேலுடுபட்டி ஆகாச நரசு ரெடியா செல்வமுத்து விநாயகத்துறையார் பேச்சியம்மா புத்தூர் பாண்டியாபுரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு புத்தூர் பாண்டியாபுரமா ஓட்டப்பிடாரமா. ஓட்டாளி கவனத்துக்கு வளைவு, ஓட்டாளி கவனத்துக்கு வளைவு, வளைவு, வளைவு. ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு, வளைவு, வளைவு. முதல் ஸ்லோ பண்ணு, மைக் ஸ்லோ பண்ணு, மைக் ஸ்லோ பண்ணு. கடுமையான போராட்டத்திற்கு இறங்கி நின்றுக்காரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக செல்வமுத்து விநாயகர் யார் பேச்சியம்மாள் புத்தூர் பாண்டியாபுரமா சுப்பையா பாண்டி. ஸ்லோ பண்ணு, மைக் ஸ்லோ பண்ணுங்க, மைக் ஸ்லோ பண்ணு. சுப்பையாபாண்டி நினைவாசிரியர் துர்காம்பிகா ஜீவல பெரியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவல பெரி, ஜீவல பெரியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் துணை யார் பேச்சியம்மாள் புத்தூர் பாண்டியாபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது திருமலசாமி நினைவாக அழகுமுத்து அய்யனாதுரை திருமலைசாமி பிச்சமணி இளையராஜா ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன் ஓட்ட பிடாரமா. தானா ஈஸ்வரன் கச்சேரி பைக் கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்கினேன். பைக்கு தயவு தாபா கட்டுக்காரனே போன நிற்கிறேன். ஏ கமிட்டிக்காரன் நிப்பாட்டிக்க, மத்த பைக்கை பார்த்து நிப்பாட்டிக்க.
முன்ன போக சொல்லுங்க, முன்ன போக சொல்லுங்க.
தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய் வருமா விஷ்ணு பிரகாஷ் வேலுடுபட்டி ஆகாசன் அரசு ரெடியா.
அவாடு
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆறாவது வந்து கொண்டிருப்பது அஜித்துக்கும் அண்ணே கொஞ்சம் பைக் கொஞ்சம் அட்வான்ஸா மைக் கொஞ்சம் ஒட்டி வாங்கினே. டூ வீலர் கொஞ்சம் அட்வான்ஸா வாங்கினே. வீடியோ கமிட்டிக்காரனே அண்ணே, கமிட்டி பைக்கு தயவு நீ முன்னாடி வந்து வீடியோ வண்டி பின்னாடி விட்டு நீ பைக் கொஞ்சம் முன்னாடி வாங்கினே. நம்மளே பந்தயத்தை வச்சுக்கிட்டு நீங்க எழுதி பண்ண எப்படி? முதலிடத்தை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? டாக்டர் சுப்ரியாபாண்டி நினைவாக துர்காம்பிகா ஜீவல பேரியா செல்லுமுத்து விநாயகத்துறையார் பேச்சியம்மாள் புத்தூர் பாண்டியா பிரமா அழகுமுத்து ஐயனார்துறை திருமலசாமி பிச்சமணி கணேசன் இளையராஜா ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்ட பிடாரமா.
இந்த ஓரம் இந்த ஓரம் வச்சுக்கோ. கொடி திருப்பி காட்டிக்கிறோம், கொடி திருப்பி காட்டிக்கிறோம். போட்டு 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 எழுதுக்கோங்க.
தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய் பிரமா விஷ்ணு பிரகாஷ் மேலிடுபட்டி ஆகாசம் அரசு ரெடியா?
முந்தான குத்து தானே இல்லை.
பச்சை கொடிக்கு யாரும் கட்டிக்காங்க. பச்சை கொடிக்கு வரத்து கட்டிக்காங்க. ஓட்ட முதலிடத்தை பிடிப்பதற்கு சாமிதான் வந்துட்டு.
ம், ரைட்ண்ணே. ஆ, சரிண்ணே. ஏ, ரெண்டு பேரும் கொடி கொடுங்க. ஏய், கொடி வாங்கு. உள்ள போய் மோதிட்டு.
திருப்பி வேண்டியது நின்னுகிட்டு இருக்க.
சப்போர்ட் பண்ணுங்கண்ணே, சப்போர்ட் பண்ணுங்க.
இந்தா வருது. போய்க்கணே போய்க்கணே.
நம்மளே பந்தயம் வச்சுட்டு மாட்டுக்கு இறக்கம் பண்ணக்கூடாது.
ஆ அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். போட்டு.
பைக் கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்கினேன். பைக் கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. பைக் அட்வான்ஸா வச்சிருக்கேன்.
கொண்டிருக்கக்கூடிய சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 19 வண்டிகள், 19 வண்டிகள்.
ம்.
ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு இருக்கு, வளைவு இருக்கு, பேர்ல கல் இருக்கு. ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு, பேர்ல கல்லு. பைக்கு வாங்கல, வாங்கல, தயவு செய்து அந்த பைக்கு முன்ன வாங்க, கட்டியாளத்துக்காரனே முன்னாடி வாங்கினேன்.
முன்னாடி ஏறு.
முதலாவது ஓட்டாளி கவனத்திற்கு முருகேசன், ராஜாண்ணே, செல்வம், ராமகிருஷ்ணன், ராஜாண்ணே, வளைவு இருக்கு, வளைவு இருக்கு. வழுக்கல் ரோடு, பேர்ல கல்லு, பேர்ல கல்லு, பேர்ல கல்லு, வளைவு, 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 வழுக்கு கல்லு, வழுக்கு கல்லு. முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, சீவலப்பேரி, சீவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மலையடி ஈஸ்வரன் துணை சகாய தேவாரம் தேனி மாவட்டம் நடேசந்திர ராமநாதபுரம் மாவட்டம் இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்லுமுத்து உலகத்திலே பேச்சியம்மாள் புத்து. பைசா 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 வாங்க வாங்க, பைசா பைசா வரவா படிக்கிறீங்களா? சரி சரி சரி. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா திருநெல்வேலி மாவட்ட காளை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, சீவலப்பேரி, சீவல குத்துவா போட்டோம். யார் என்ன கொடிக்காங்களா? கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது. அடே நான் எவ்வளவுதான் கத்த பைக்கு வாங்க வாங்க நான் சொல்லத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எவ்வளவுதான் சொல்ல கமிட்டிக்கார நீங்க மாட்டுக்காரங்க போங்க போங்கன்னு சொல்றாங்க, நீங்க தான் பின்னாடி போய்கிட்டே இருக்கியா? இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. கொஞ்சம் மைக்கடி போட்டேன், கொஞ்சம் மைக்கடி போட்டேன், மைக்கடி போட்டேன், போடுனேன். அப்படியே போடு, அப்படியே போட்டு, அப்படியே போட்டோம்.
மெதுவா
தேவாரம் மலையடி ஈஸ்வரன் துணை சகாயர் தேவாரம் தேனி மாவட்டம் இணைந்து தமிழ் சந்தை ராமநாதபுரம் மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி தேவாரம் ராஜா, தேவாரம் ராஜா.
மெதுவா மெதுவா.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணையார் பேச்சியம்மாள் புத்தூர் பாண்டியாபுரம், புத்தூர் பாண்டியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. நான்காவது வந்து கொண்டிருப்பது
ஓட்டுனே ஓட்டுனேன்.
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
அஞ்சு போய்
தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய் புறமா ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்தத்தேவர் நினைவாக குலசாமி துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்தரகுடியா. கொஞ்சம் பைக் அடிச்சு போட்டோம்.
நான் கொஞ்சம் மெதுவா பார்த்து எல்லாம் அந்த சைடு வச்சுட்றேன். அந்த சைடு அப்படியே வச்சு போங்க.
முதலிடத்தை பிடிப்பதற்கு திருநெல்வேலி மாவட்டம் தேனி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? முதலாவதாக டாக்டர் சுப்பையா நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி சீவலப்பெரிய. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மலையடி ஈஸ்வரன் துணை சகாயர் தேவாரம் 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 வெற்றி கடுகு சந்தை கடுகு சந்தை. முதலிடத்தை பிடிப்பதற்கு தேவாரம். யாரும் அடைக்க கூடாது. உங்க மாட்டை அரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. அடைக்க கூடாது.
ஆ சரி.
உங்க மாட்டு அரசு மட்டும் ஓட்டிக்காம பாத்துக்கோங்க. ஓட்டாளி கவனத்திற்கு வேகத்தடை இருக்கு, வளைவு இருக்கு. அட்வான்ஸ் இறங்கி ஓட்டிக்கோங்க. மாடு பிரிச்சோடி சைட்ல இறங்காதியா சொல்லியாச்சு. முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவல பெரிய. ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகாத்தலை முருகேஷ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா மலையடி ஈஸ்வரன் துணை, மலையடி ஈஸ்வரன் துணை, மலையடி ஈஸ்வரன் துணை சகாயர் தேவாரம் தேவாரம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து விர்ஜித் கடுகு சந்தை கடுகு சந்தை.
ஓட்டுண்ணே.
ஓட்டி வருகின்ற ஜாரதி தேவாரம் ராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு சோபுரம் மைகூர் சிவபோட்டை மைகூர் சிவபோட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் சேத்தியம்மாள் புத்தூர் பாண்டியாபுரம். போட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்வா.
மெதுவாக போண்ணே, மெதுவாக போண்ணே.
மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக டாக்டர் சுப்பையா நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி சீவலப்பேரி சீவலப்பேரி.
அந்த வளைவில் விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு வாக்கில் காய்ச்சல்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக குலசாமிகள் துணை, அதானே குலசாமிகள் துணை கோவிந்த தேவ நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது மாதனமா இல்ல சைட்ல வர்றது. ஓட்டாளி கவனத்துக்கு வளைவு இருக்கு, வளைவு இருக்கு. ஓட்டாளி கப்பம் வலது பக்கம் திருமணம். முருகேசன்னா ராஜாண்ணே, முருகேசன்னா ராஜாண்ணே செல்வம் வலது பக்கம் திருமணம். கவனம் கவனம். ஓடாதீங்க சைட்டாரு ஓடாதீங்க. தண்ணி கொடுத்தா நின்னுக்கோங்க. திருப்புங்க மைக்கடி திருப்புங்க மைக்கடி திருப்புங்க. ஓட்டாளி கவனத்துக்கு வளைவு வளைவு வளைவு. ஓட்டாளி கவனத்திற்கு வலது பக்கம் திரும்பணும், வலது பக்கம் திரும்பணும்.
அண்ணே மெதுவாண்ணே, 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 மெதுவா.
ஆமா.
1 கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டோம் நம்ம. அது சும்மா சொல்லுவாங்க. அங்கே வாங்க. ஆமாம், அங்கிட்டு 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 விட்ருங்க. ஆமாம், கிழக்கா விட்ருங்க.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவல பெரிய.
எடுக்கிற மாதிரி என்ன? ம்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா மலையடி ஈஸ்வரன் துணை சகாயர் தேவாரம் விஜித் கடுகு சந்தாய்.
தள்ளி விட்டு இல்லைன்னா அங்கிட்டு தள்ளி விட்டுருங்க. எப்படினாலும் சரி.
மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா செல்வமுத்து விநாயகர் துணையார் சேத்தியம்மாள் புத்தூர் பாட்டியாபுரம் புத்தூர் பாட்டியாபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆசியா சித்திரவை நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக தான்.
ஆ சரிம்மா, ஆ சரிம்மா.
முதலாவதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மேலமீனாட்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ கருப்பசாமி முத்தாலம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞரை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நான்காம் ஆண்டு மாபெரும் மாட்டு எல்கை பந்தயத்தில் போட்டு போட்டு பைக்கு நீங்க போகல. ஏனே நீங்க இத்தனை பைக்கு நீ வர வர பைக் விட்டு தள்ளி தான் போகும், பாத்துக்கோங்க. போட்டு பைக்கு முன்னாடி போட்டு விடு. நாங்க மாட்டை பார்க்கவா உங்களை பார்க்கவா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, சீவலப்பேரி, சீவலப்பேரி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மலையடி ஈஸ்வரன் துணை சகாயர் தேவாரம், தேவாரம், தேவாரம். விசிட் கடுகு சந்தை, விசிட் கடுகு சந்தை, கடுகு சந்தை, கடுகு சந்தை.
இதில் எடுத்துக்கோங்க.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து பேச்சிமாள் புதூர் பாண்டியாபுரம், புதூர் பாண்டியாபுரம்.
இதில் எடுத்துக்கோங்க.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு தேவாரம்
எடுத்துக்கணும், போட்டுண்ணே. போண்ணே, போட்டு. சரி, அஞ்சு அப்படியே வச்சு. ஆ, போட்டுண்ணே, போட்டுண்ணே.
கருப்பசாமி கோவில் மற்றும் முத்தாரம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல, 19 வண்டிகளை முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மலையடி ஈஸ்வரன் துணை சகாயர் தேவாரம், சகாயர் தேவாரம். விசிட் கடுகு சந்தை, கடுகு சந்தை, விசிட் கடுகு சந்தை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர். தண்ணி ஊத்தாத, தண்ணி ஊத்தாதப்பா, தண்ணி ஊத்தாத. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, அண்ணே, அந்த பைக்குக்கு நீங்க அட்வான்ஸா வாங்கினேன். செல்வமுத்து விநாயகர் யார் பேச்சிமால் புத்தூர் பாண்டியா. வீடியோ அடி, வீடியோ அடி, வீடியோ அடி, முடிச்சவன வீடியோ அடி. செல்வமுத்து விநாயகர் யார் பேச்சிமால் புத்தூர் பாண்டியாபுரம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆஜியா சித்திரங்குடியா, உதயம் துரைப்பாண்டியன் நாகங்குளம், திருச்சி. டேய், வேற யார் ஓடி வரா தம்பி? ஏய், வேற யார் ஓடி வரா? நின்னுக்கோ. ஆமா, கூட்டெல்லாம் வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியா சித்திரகுடியா உதயம் துரைப்பாண்டிய நாலந்துரா நெல்லை போதோ திருச்செந்தூரா தற்சமய எல்கை நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக டாக்டர் சுப்பா பாண்டிய நினைவாக துர்காம்பியா சிவல பெரிய ஓட்டி வருகின்ற சாரு மறுநாள் முருகேசு. கோட்டுக்கு முன்னே யாரும் பிடிக்காத ஓடி வராதீங்க. முதல் பரிசை தட்டி சென்றது டாக்டர் சுப்பா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி ஓட்டி வந்த சாரதி மறுகால் தலை முருகேஷ். இரண்டாம் பரிசை தட்டி சென்றது மலையடி ஈஸ்வரன் துணை சகாய தேவாரம் திருச்சி கடு சந்தை. மூன்றாவது பரிசை தட்டி சென்றது செல்வமுத்து விநாயகத்திரியார் பேச்சியம்மாள் புத்தூர் பாண்டியாபுரம். புத்தூர் பாண்டியா மாட்டை தள்ளியா இருக்கு, மாட்டை தள்ளியா இருக்கு, பாண்டியா வந்து நான்காவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாலந்துலா நெல்லைப்பயானா திருச்செந்தூர். திருச்செந்தூர் ஓட்டி வருகின்ற சாரதி பாட்டுமண்டல் மாசானம். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவது பரிசை தட்டி சென்றது உதயம் துரைப்பாண்டிய நாலந்துலா நெல்லையப்பயானா திருச்செந்தூர். திருச்செந்தூர் திருச்செந்தூர் ஓட்டி வந்த சாரதி பாட்டுமண்டல் மாசானம். போய் மைக் எடுத்துட்டு, மைக் எடுத்துருப்பேன்.
எத்தனை சீட்டு?
18.
பரவாயில்ல.